இப்போ ஜோசியம் பார்க்குறவங்கெல்லாம் வந்து நிறைய பேர் வந்துட்டாங்க. முன்னாடிலாம் அவ்வளோவா ஜோசியம் பார்க்குறவங்க கிடையாது. எங்கள் அப்பா காலத்துலலாம் அங்கங்கே போய் தான் ஏதோ ஒரு ஊரில் போய் தான் பார்ப்பாங்க. இப்போ யூடியூப்பில் நிறைய பேர் லேடிஸ்லேருந்து சின்ன வயசுலேருந்து எல்லாருமே ஜோசியம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு இம்ப்ரெஸ் ஆகி அவங்களோட தோற்றத்தெல்லாம் பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி நாங்கள் போய் ஜோசியம் பார்க்க போகிறோம். இப்போ இதில் பொதுவான கேள்வி என்னென்னா, அவங்களோட தோற்றத்துக்கும் அவங்க கேட்குற கேள்விக்கும் அவங்க சொல்கிற பலனுக்கும் எங்களுக்கு வந்து திருப்தி ஆக மாட்டேங்குது, அது நடக்க மாட்டேங்குது, அது ஏன்?
சூப்பர். ஒருத்தரோட தோற்றத்தை பார்த்து நீங்கள் போயிருக்கீங்க, உங்களுக்கு வந்து திருப்தி இல்லை, அதனால் இந்த கேள்வி. ஒரு ஆளை பார்த்து என்ன சொல்லுவாங்க, முதல் நோக்கம் முற்றும் என்ன சொ முதல் கோணல் முற்றும் கோணல்வாங்க.
முதல் கோணல் முற்றும்.
First impression is the best impression சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து தோற்றம் ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. இந்த பர்சனல் டெவலப்மெண்ட்டு ட்ரைனிங் கொடுக்குறவங்கெல்லாம் கூட முதல்ல தோற்றத்தை ரொம்ப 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 கவனமாக பார்ப்பாங்க. அதனால் அந்த தோற்றத்தை பார்த்து தான் நீங்களும் வந்து இம்ப்ரெஸ் ஆகுறீங்க. அப்படி தோற்றத்தை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி உள்ளே போனதுக்கப்புறமா நீங்கள் எதிர்பார்க்குறது கிடைக்கல, அதனால் உங்களுக்கு அதில் ஒரு விரக்தி இருக்குது, ஏமாற்றம் இருக்கிறது. அதுதான் இவ்வளோ பெரிய கேள்வி. இதை நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லுவாங்க. ஆள் பாதி ஆடை பாதி. அவர்கிட்ட பாதியாச்சும் இது இருக்கணும், ச அந்த ஆட்டிடியூடு இருக்கணும், அப்புறம் வந்து தோற்றமும் இருக்கணும். இப்போது ஒரு மஃப்டியில் இருக்கிற ஒரு போலீஸ்க்கான மரியாதைக்கும் யூனிஃபார்மில் இருக்கிற ஒரு போலீஸ்காரருக்கான மரியாதையும் வேறு வேறையாக இருக்கும். தெரியாத இடங்கள்ல மஃப்டியில் இருக்கிற தன்னை தானே இன்ட்ரடியூஸ் பண்ணிக்க வேண்டியது இருக்கும். ஆனால் யூனிஃபார்மில் இருக்கிற இன்ட்ரடியூஸ் பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் வந்து மூவ் ஆகிட்டே இருப்பார், அவர் பாட்டு அவர் வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பார், தானாகவே வழி விட்டுருவாங்க. அந்த மாதிரி தோற்றங்கிறது ரொம்ப முக்கியம்தான், அது அவசியமும் கூட. எல்லா வகையான தொழிலுக்கும் தோற்றம் ரொம்ப அவசியம், எல்லா வகையான துறைகளுக்கும் தோற்றம் ரொம்ப அவசியம். அந்த தோற்றம் வந்து அவங்கவுங்களோட தொழிலுக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக இருக்கணும். ஆனால் அந்த தொழில்கள்லேயே சில ஞானம் அல்லது அனுபவம் இதெல்லாம் வந்து ஏறும் இறங்கும், கூடி இருக்கலாம், குறைவாக இருக்கலாம் ஒவ்வொரு மனிதருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு சினிமா உதாரணத்துலேருந்து ஆரம்பிக்கிறேன். பஞ்சு அருணாச்சலம்னு ஒரு பெரிய சினிமாக்காரர் ஒருத்தர் இருக்கார். அவர்கிட்ட ஒரு கதாசிரியர் செல்வகுமார செல்வ ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து ஒரு மியூசிக் டைரக்டரை இன்ட்ரடியூஸ் பண்ணி வர்றார். இவர் நல்ல மியூசிக் போடுவார், இவரை வச்சு படம் போடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் போல. ஆனால் அவர் வரும்போது இவருக்கு வந்து இம்ப்ரெஸ் ஆகலை, பஞ்சு அருணாச்சலத்துக்கு இம்ப்ரெஸ் ஆகலை. அவரை பார்த்தா ஒரு அபிப்பிராயம் வரலை. காரணம் என்னன்னா, காலகாலமாக அவர் சினிமாவில் பார்த்த இசையமைப்பாளர்கள்லாம் எப்படி இருந்தாங்கன்னா, வேஷ்டி சட்டையில் அல்லது ஜிப்பாவில் அங்கவஸ்திரம் போட்டுக்கிட்டு, வெத்தலை பட்டி வச்சுக்கிட்டு, திருநூறு இட்டுக்கிட்டு, பட்டை அடிச்சுக்கிட்டு இப்படியெல்லாம் இருப்பாங்க. கொஞ்சம் போல் அவங்களுக்குன்னு அந்த அந்த தோற்றத்தை பார்த்தாலுமே இவங்க வந்து இசைத்துறையில் இருப்பவர்கள்னு தெரிகிற மாதிரி தனித்துவத்தோடு இருப்பாங்க. அவங்களுக்குன்னு அந்த தோற்றத்துக்கான யூனிஃபார்ம் மாதிரியே இருக்கும் சில பேர். அப்படிலாம் இருந்து பார்த்து பழகுனவருக்கு ஒரு பெல் பாட்டமோ இல்லை அதுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு பெ பேண்ட்டை போட்டுக்கிட்டு இன் பண்ணிக்கிட்டு அகலமான பட்டை வச்ச பெல்ட்டை போட்டுக்கிட்டு அப்படி வர ஒருத்தரை பார்த்தா அவருக்கு இம்ப்ரெஸ் ஆகலை. யாருக்கு? அவருக்கு. ஆனால் அதுக்கப்புறமா இன்ஸ்ட்ருமெண்ட்டும் கையில் எடுத்துகிட்டு போகலை, வெறும் டேபிளே தட்டி தட்டி ஏதோ பாட்டை போட்டு காமிச்சார். அந்த பாட்டிலெல்லாம் அவர் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டார். கண்டிப்பாக உனக்காகவே படம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முடிவு பண்ணிட்டார். ஸோ ஃபஸ்ட்டு இம்ப்ரெஷன் அவருக்கு பெஸ்ட்டாக இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் அவரோட ஞானம் அல்லது திறமை அது வந்து வெளிப்பட்ட உடனே அந்த இம்ப்ர இம்ப்ரெஷன் பற்றி இம்ப்ரெஷன் மேலே இருந்த இம்ப்ரெஷனே அவருக்கு போயிடுச்சு. ஒரு தோற்றம்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னு சொல்லிட்டு அதை தூக்கி எறிஞ்சிட்டு அவரை வச்சு நிறைய படம் பண்ணார். இது சினிமாவிலான நடந்த சம்பவம். இப்போ அது போல தான் தோற்றங்கிறது ரொம்ப அவசியங்க. தோற்றம், சுற்றுப்புற சூழல், நம்மளுடைய ஸ்லாங்கு, மொழி, இவை எல்லாமே வந்து அடிப்படைங்க. இதெல்லாம் இதெல்லாம் கூட ரொம்ப அவசியம். இந்த அடிப்படையிலேருந்து விலகிட்டோன்னா நம்ம வந்து அந்த துறையில் வந்து ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு வேளை ஜெயிக்கணும் அப்படின்னா எக்ஸ்ட்ராடினரியான சரக்கு இருக்கணும், எக்ஸ்ட்ராடினரியான திறமைகள் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறோம். இப்போது சின்ன வயசுக்காரங்க வராங்கன்னீங்க, லேடிஸ் வராங்கன்னீங்க, இதெல்லாம் வரக்கூடாததெல்லாம் கிடையாது. ஆதியில் வராகமிகிரன்னு சொல்லக்கூடிய ஒரு மகான் ஒரு பழைய காலத்தில் நான் பிளாக் அண்ட் ஒயிட் படம், தெலுங்கு படத்தில் பார்த்தேன். வராகி இருக்கிற ஒரு ம மகான், ஜோதிட மகான், வானசாஸ்திர வித்வான். அவர் வந்து ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே இது சரியில்லைன்னு சொல்லும்போது அவருக்கு துணைவியார் என்ன பண்ணுறாங்கன்னா பக்கத்தில் வந்து நிற்கும்போது அந்த ஜாதகத்தை பற்றியான விளக்கங்கள்லாம் கொடுக்குறாங்க. அப்போ அவர் புரிஞ்சுக்கிட்டார். ஸோ அவரோட மனைவிக்கும் ஜோசியம் தெரிஞ்சிருக்கு. எந்த காலத்தில்? அந்த காலத்திலேயே, வராகிமிகிற காலத்திலேயே ஜோதிடங்கள் தெரிந்திருக்கிறது. ஆக பெண்களுக்கு ஜோதிடம் கற்றுக்கக்கூடாதுன்னு ஒன்றும் கிடையாது, எல்லாம் தெரிஞ்சுக்கலாம், ஒன்றும் தவறும் கிடையாது. சின்ன வயசில் வரக்கூடாதா அப்படின்னா வரலாம், தாராளமாக வரலாம். ஏகப்பட்ட அனுபவத்தோடு என்கிட்டயே ஒரு பையன் இருந்தான். இருபத்தி நாலு வயசில் அவன் வந்து என்கிட்ட ஜோதிடம் கற்றுக்கிட்ட வந்தான். அவன் ஒரே வருஷத்தில் பிரமாதமாக ஜோதிடம் கற்றுக்கிட்டு ஓஹோன்னு இருந்தான், நல்லா இருந்தான். இப்போ ஆயுள் இல்லை அவனுக்கு. ஒரு பத்து வருஷத்தில் ஒரு முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசுக்குள்ளேயே அவன் இறந்துட்டான். ஸோ அந்த ஜோதிட ஞானம்ங்கிறது வயசுக்கு ஏற்ற மாதிரிலாம் வரப்போகிறதில்ல. ஞானம்தான் அது. ஜோதிடம்ங்கிறது ஒரு ஞானம்தான். வயசானவங்க திருநாவுக்கரசருக்கு தான் ஞானம் வந்ததா அப்படின்னா திரு ஞான சம்பந்தருக்கும் ஞானம் வந்தது. மூணு வயசுலேயே ஞானம் வந்தது. ஆக அது ஆன்மீக ஞானம். அந்த மாதிரி வயசுக்கும் இந்த ஞானத்துக்கெல்லாம் சம்மந்தம் இல்லைங்க. வயசுக்கும் அனுபவத்துக்கும் தான் சம்மந்தம் இருக்கிறது. அனுபவம் ரொம்ப முக்கியம். அனுபவம் முக்கியம். நாங்கள் ஒரு நாளைக்கு ஒரு பத்து ஜாதகம் பார்க்குறோம், பத்து அப்பாயின்மெண்ட் பார்க்குறேன் அப்படின்னாக்கா, நான் ஒரு முப்பது வருஷமாக ஜோசியம் பார்க்குறேன்னாக்கா எவ்வளவு பார்த்துருப்பேன்? ஒரு பத்தாயிரம் ஜாதகம் பார்த்துருப்பலாம். பத்து அப்பாயின்மெண்ட் ஒரு ஒரு பத்து ஜாதகம் பார்க்குறோம் ஒரு நாளைக்கு அப்படின்னா முந்நூற்றறுபத்தஞ்சு நாளைக்கு எடுத்துனா மூவாயிரத்தி அறநூற்றம்பது ஜாதகமாகுது. ஒரு வருஷத்துக்கு மூவாயிரத்தி அறநூற்றம்பதுன்னா பத்து வருஷத்துக்கு பத்தாயிரத்தி சில்லறை, முப்பது வருஷத்துக்கு எவ்வளோ ஆயிருக்குமோ? முப்பதனாயிரத்தி சில்லறைக்கு மேலே பார்த்துருக்க போகிறோம் நம்ம எப்படியோ. ஸோ அதுபோல் இவ்வளோ அனுபவத்தை ஒரு இருபத்தஞ்சி வயசில் முப்பது வயசுலலாம் அவ்வளோ பார்க்க முடியுமானா அவ்வளோலாம் பார்க்க நேரம் இருக்காது அவங்களுக்கு. அது ஒரு பக்கம். அனுபவத்தை எப்பவுமே வந்து நம்ம இந்த ட்ரெயின் தண்டவாளத்தை மாதிரி அனுபவமும் கல்வியும் சமநிலையில் இருக்கணும். அனுபவமும் அவசியம், அறிவும் அவசியம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் சினிமா படங்களெல்லாம் பார்த்துருக்கலாம். ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஏட்டையாக இருப்பார். அவர் நாளன்னைக்கு ரிட்டையர் ஆகிறவராக இருப்பார். ஐம்பத்தெட்டு வயசு அறுபது வயசுக்கு இருக்கக்கூடியவர் இருப்பார். புதுசாக ஒரு இருபத்தஞ்சி வயசில் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் வந்திருப்பார், ஏசி வந்திருப்பார். இந்த ஏசி கிட்ட அறிவு இருக்கும், இந்த ஏட்டுக்கிட்ட அனுபவம் இருக்கும். ஒன்று இருந்து ஒன்று இல்லைன்னா கஷ்டமாக தான் இருக்கும். ரெண்டுமே இணையும் போது ஒரு வழக்கு சீக்கிரம் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கும். கரெக்டாக? அனுபவம் வேணும், கல்வி அறிவும் வேணுங்கிற மாதிரி ரெண்டுமே சேர்ந்து இருக்கிறது அவசியம். அதனால வயசு ரொம்ப முக்கியம். அனுபவஸ்தர்களை நம்ம தேடி போடுறதுக்கு காரணம் இது, வ வயசானவங்களை தேடி போடுறதுக்கு காரணம் என்னென்னா, அவங்க எவ்வளோ வருஷமாக அந்த து துறையில் இருக்கிறாங்கன்றதுக்காக. அது ஒரு துறையில் ஜெயிக்க முடியாதவன் அதே துறையில் நிற்க மாட்டான், நிலைக்க மாட்டான். ஃபீட்பேக் பார்க்குறோம் இல்லையா? பத்து பேரை பார்க்குறோம், நாலு பேர் நல்லா சொல்கிறாங்க, நாலு பேருக்கு நல்லா சொல்கிறாங்க, ஆறு பேருக்கு நல்லா சொல்லலைனாக்கா அவங்க ஃபீல்டில் இருக்க முடியாது. ஒரு ஆறு பேருக்கு நல்லா சொல்லி நாலு பேருக்கு நல்லா சொல்லலைன்னா அவங்க வந்து என்ன என்ன சொல்கிறது, ஒரு மூணு ஸ்டாரில் அப்படியே வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கும் ஓடிக்கிட்டு இருக்கும். பத்துக்கு பத்து அப்படியே ஒன்றும் அஞ்சுக்கு அஞ்சு ஸ்டார் கிடைக்கணும்னு அவசியம் கிடையாது, அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கும். ஆக அனுபவத்தில் அனுபவங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. அது ஏஜ் ஃபேக்டர் ரொம்ப அவசியமாக இருக்கிறது. இது ஒரு பக்கம். தோற்றங்களை பற்றியெல்லாம் சொல்லும்போது அது ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், அது அந்தந்த துறையில் இருக்கிறவங்க அந்தந்த துறைக்கான தோற்றத்தோடு இருந்தால் தான் அது கண்ணியமாக இருக்கும், அதுதான் சரியாக இருக்கும். ஒரு டீச்சர் வராங்க, ஒரு ப்ரொஃபஸர் வராங்க, அவங்க எப்படி வரணும்னா அவங்க அழகாக அது மாதிரியான அந்த ப்ரொஃபஸருக்கு கலங்க விள விளைக்காத ஒரு ட்ரெஸ்ஸில் வரணும். அந்த ட்ரெஸ்ஸில் வரும்போது அது நல்லாயிருக்கும். மா வேறு மாதிரிலாம் வரக்கூடாது. அந்த மாதிரி டீச்சருக்கு இப்படி இருக்கணும், ஒரு ஆன்மீகவாதி இப்படி இருக்கணும், ஒரு ஜோசியர் இப்படி இருக்கணும்னு ஒரு முறைகள் இருக்குது. அது ரொம்ப அவசியம்தான். அது என்னன்னா மினிமம் மினிமம் ஒரு ஜோசியர்னால் எப்படி இருக்கணுமோ அது மாதிரி மினிமம் இருக்குது. திருநூறு கூட வைக்காத ஜோசியருங்க இருக்காங்க, எனக்கு தெரியும். திருநூறு கூட வைக்க மாட்டாங்க, குங்குமம் வைக்க மாட்டாங்க, திருநூறு வைக்க மாட்டாங்க. இறைவனுடைய இந்து மத அடையாளமான ஏதோ ஒரு பொட்டை கூட வைக்கிறதுக்கு விரும்புறதில்லை, விரும்பாமல் அப்படியே இருப்பாங்க. சில பேர் குன்னக்குடி வைத்தியநாதன் மாதிரி இசை அமைப்பாளர் குன்னக்குடி வைத்தியநாதன் மகா மேதை, அந்த மகா மேதை இசைத்துறையில் மகா மேதை. ஆனால் அவருக்கு ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு. அதனால் இங்கே ஆரம்பித்து இங்கே வரைக்கும் அவர் வந்து பட்டையாக இது வச்சுருப்பார். குங்குமப்பட்டை இவ்வளோ பெருசாக இருக்கும், சந்தனப்பட்டெல்லாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி அவங்களுடைய சின்னப்ப தேவர்னு சொல்லக்கூடியவர் சட்டை கூட போடாமல் உடம்பெல்லாம் சந்தனம் பூசி வச்சுருப்பார், திருநூறு பூசி இருப்பாங்க. ஸோ இது மாதிரி அவங்களுக்கு அந்த ஆன்மீகம் இந்த துறையை தாண்டி அவங்களுக்கு அதெல்லாம் பெரிய அளவில் அவங்க ஆன்மீக நம்பிக்கை இருந்தது இதெல்லாம். ஆனால் ஆன்மீக துறையிலே இருக்கிற நாங்கள் ஜோசியருங்க குறைஞ்சபட்சம் ஒரு சின்ன திருநூறு கூட வைக்கலைனாக்கா அது அந்த தோற்றம் எப்படி நம்ம ஏற்றுக்கிறது?
கேஷுவலாக டிஷர்ட் போட்டுக்கிறது அதெல்லாம் கூட அவாய்ட் பண்ணணும். டிஷர்ட் போட்டுக்கிட்டுலாம் வந்து ஜோசியம் சொல்லணும்னு அவசியம் இல்லை. சாதாரண சட்டை போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம பட்டையை கொட்டையெல்லாம் போட்டுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆன்மீகவாதிகள் வேறு, ஜோசியர்கள் வேறு. ஆனால் ரெண்டுமே வந்து ஆன்மீகத்துறை தான். ரெண்டுமே ஜோ ஆன்மீக சார்ந்த துறை தாங்கிறதுனால ஆன்மீக அடையாளம் கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கணும்னு அர்த்தம். இது அளவுக்கு அதிகமாக போட்டிருக்காங்களேனாக்கா அந்த அவங்க ஆன்மீகத்தில் பெரிய ஆளாக இருக்கலாம். ஆன்மீகத்தில், ஞானத்தில், அவங்களுக்கு பக்தியில் இதிலெல்லாம் பெரிய ஆளாக இருக்கலாம். ஜோசியத்தில் அவங்களுக்கு கொஞ்சமான ஞானம் இருக்கலாம், கொஞ்சமான அறிவு இருக்கலாம். நம்ம அந்த ஆன்மீக தோற்றத்தை பார்த்து நீங்கள் எப்படி நினைக்கணும்? அவர் ஆன்மீகவாதியாக தான் எடுத்துக்கணுமே, ஜோசியர்னு சொல்லி நீங்கள் எடுத்துக்கிறது அது உங்களோடது. அதாவது இந்த சாஸ்திரத்தில் இந்த மாதிரி ஆன்மீகத்தில் எத்தனை துறை இருக்குது, எத்தனை வகையான ஆள்கள் இருக்காங்க தெரியுமா? கோவிலில் பூஜை பண்ணுறவங்க இருக்காங்களா, குருக்கள் சொல்லக்கூடியவங்க, வீட்டில் பூஜை பண்ணுறவங்க, அதாவது ஹோமம் பண்ணுறவங்க, சாஸ்திரின்னு சொல்லக்கூடியவங்க, ஐயா மொத்தமாக எல்லோரும் ஐயர்னு சொல்லிடுவீங்க, அவங்கள வாத்தியார் சாஸ்திரின்னு சொல்லுவாங்க. சமஸ்கிருதத்தில் சாஸ்திரி, தமிழில் வாத்தியாருன்னு சொல்கிறது அப்படி இருக்குது. நம்ம ஜோசியம் இருக்குது, உபன்யாசம் செய்கிறவங்க இருக்கிறாங்க. ஆக்சுவலி உபன்யாசம் செய்கிறவங்களுக்கு கூட மாலைலாம் போட்டு வைப்பாங்க. மாலைலாம் போட்டுட்டு அவங்க அவங்களுக்கு ஒரு புனிதத்துவம் கொடுத்து அவங்கள அவங்களோட உபன்யாசத்தை கேட்பாங்க. ஸோ உபன்யாசி இருக்காங்க, ஜோதிடர்கள் இருக்காங்க, சாஸ்திரிகள் இருக்காங்க, குருக்கள் இருக்கிறாங்க. இதுக்கு மேலேயும் வந்து ஞானிகள் இருக்காங்க, மகான்கள் இருக்காங்க, சித்தர்கள் இருக்காங்க, துறவிகள் இருக்காங்க. எவ்வளோ இது இருக்குது, அளவுகள் இருக்குது, ரிஷிகள் இருக்காங்க. அந்த ரிஷிலேயே மகரிஷி, பிரம்ம ரிஷின்னு இப்படிலாம் போயிட்டுருக்குது. அவங்களெல்லாம் இப்போ தேட முடியாது, அது வேறு விஷயம். ஆனால் சித்தர் வரைக்கும் நம்ம இன்றைக்கி டேத்துக்கு நிறைய பேரை பார்க்க முடியறது உண்டு, நிறைய பேருக்கு பார்க்க முடியுது. நீங்கள் கோயிலுங்களெல்லாம் கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. கும்பாபிஷேகம் பண்ணுறவங்க யார் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த வேத விற்பனர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சாஸ்திரிகள் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க நேராக போய் பண்ணுவாங்களானாக்கா இல்லை. அந்த ஆதீனங்கள்னு சொல்லக்கூடியவங்க, அந்த சரௌண்டிங்கு அல்ல அந்த கோயில் பாத்தியப்பட்ட இடங்களுக்கு அதிகாரியாக இருக்கக்கூடிய ஒரு ஆதீனங்கள் இருப்பாங்க, துறவிகள் இருப்பாங்க. அவங்க தொட்டு கொடுப்பாங்க, அவங்க தொடங்கி வைப்பாங்க. அவங்க தொடங்கி வச்சு தான் அவங்க பண்ணுவாங்க. ஸோ இவங்க அவங்கள விட பெரிய ஆளுங்க. எப்படி ஒரு பிரதமர் ஒரு கல் அடிக்கல் நாட்டுவார், ஆனால் அவர் கொத்தனார் கிடையாது, கொத்தனார் தான் வந்து செய்வார் பாரு பின்னாடி. அந்த மாதிரி இந்த ஆதீனங்கள் தொடங்கி வைப்பாங்க. அவங்க வந்து குடமுழுக்கு, அதாவது கும்பாபிஷேகம்லாம் செய்வாங்க. ஸோ இந்த மாதிரி ஆன்மீகத்தில் பல லெவல்கள் இருக்குது.
அவங்க எந்த எந்த லெவலில் அப்படியே அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எது வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போகணும். ஒரு ஆன்மீகம் வேணும்னா ஒரு ஆன்மீகவாதியாக போய் பார்க்கலாம். ஜோசியம் வேணால் நீங்கள் அதுக்கு வந்து குறைஞ்சபட்ச தோற்றத்தோடு இருந்தால் போதும். ஜோதிடர் ஞானம் இருந்தால் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் போகணும். அதுக்கு தான் டீச்சர் மாதிரி நிறைய ட்ரைலர் மாதிரி டீச்சர் மாதிரி யூடியூப்லாம் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்களே. ஒருத்தரோட நட உட பாவனை சொல்லு செயலேருந்து அவங்களோட உள்ள ஓட்டங்கள் தெரிய வந்துடும் இல்லைங்களா? அவங்களோட ஞானம் எவ்வளோ இருக்குது, சரக்கு எவ்வளோ இருக்குன்றது அவங்க போகிற சின்ன சின்ன டீச்சர்லேருந்தே நீங்கள் தெரிஞ்சிக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டு தான் போகணும். இப்போது இந்த ஆன்மீகத்தில் அப்படின்னு சொல்லும்போது அது என்ன நிலை வருது அப்படின்னா, இப்போ நான் வந்து ஒரு முப்பத் முப்பத்தஞ்சு வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கிறேன். பத்து வருஷம் முதல்ல ஆராய்ச்சி பண்ணேன், அப்புறம் இருபத்தஞ்சி வருஷமாக தொழில் பண்ணுறேன். மொத்தம் இருபத்தஞ்சி பத்து முப்பத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு இந்த ஃபீல்டுக்கு. ஆரம்பத்தில் தொண்ணூற்றி மூணுலேருந்து தொண்ணூற்றி எட்டு அஞ்சு வருஷம் நான் வெற்றியாக பெற்றுக்கிட்டு வரேன். இதில் என்னோடய வேறு தொழிலுங்களை வெற்றி பெற்றுக்கிட்டே வரேன். இது ரொம்ப முக்கியமான விஷயம், உங்கள் வாழ்க்கைக்கே அவசியமான விஷயம். தொண்ணூற்றி மூணுலேருந்து தொண்ணூத்தஞ்சில் வெற்றி பெற்றுக்கிட்டே வரேன். வெற்றிகளை பார்க்கும்போது என்ன ஆகும்னா, வெற்றி வந்ததுன்னா கூடவே வந்து எதிரி உருவாகுவாங்க, எதிரி வருவாங்க. எவன் ஒருத்தனுக்கு வெற்றி வருதோ அவனுக்கு பின்னாடி எதிரி கிடைப்பாங்க. எதிரி கிடைச்சா அவனுக்கு ஆஃபர் ஒன்று கிடைக்கும், துரோகியும் கிடைப்பாங்க. எப்படி வெற்றி கிடைச்சா
ம். துரோகியும் கிடைப்பாங்க.
வெற்றி கிடைச்சா எதிரி கிடைப்பாங்க.
ம்.
எதிரிகள் வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ஆஃபராக நமக்கு ஒன்று வாங்கினா ஒன்று ஆஃபர்ன்ற மாதிரி எதிரிகளோடு சேர்ந்து நமக்கு துரோகிகள் கிடைப்பாங்க. துரோகிகள் வந்ததுக்கப்புறமா ஆக இந்த துரோகிகள், அதாவது துரோகிகள் வந்ததுக்கப்புறம் என்ன ஆகும்னா நமக்கு வந்து ஆபத்து வந்துடும். எச்சரிக்கையாக இல்லாதவங்களுக்கு இழப்பும் வந்துடும். ஸோ அந்த மாதிரி எல்லாம் இழக்க வேண்டியதாயிடுச்சு. நல்ல நிலையில் இருந்த நம்ம திடீர்னு ஜீரோ ஆயிரும். ஜீரோ ஆனதுக்கப்புறமா உங்களுக்கு தெரியும், ஒரு மனுஷன் வாழ்ந்து ஜீரோ ஆகிட்டான்னா என்ன ஆகும்? அவனுக்கு மான மரியாதையெல்லாம் போயிடும், ஒருத்தனும் மதிக்க மாட்டாங்க. நம்மளை சுற்றி இருக்கிற சொந்தம் பந்தம் நண்பர் உறவுக்காரங்க அப்படி இப்படின்னு இருக்கிற எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்கக்கிட்டேருந்து ஒரு விஷயம் வந்து வெளியே தெரிய வரும். என்ன தெரிய வரும்னா இக்னாரன்ஸ், நம்மளை வந்து கண்டுக்காமல் போகிறதும் அவங்களோட சுயநலமும் வெளியே தெரிய வரும். அந்த சுயநலம் வெளியே தெரிய வரும்போது நமக்கு ஒன்று தோணும். அது என்னன்னா விரக்தி, வெறுப்பு, துறவு, இதெல்லாம் நமக்கு வரும். அப்படி வந்த சூழ்நிலையில் நான் என்ன பண்ணேன், காடு மலை கோயில் குளம்னு ஊரெல்லாம் சுற்றினேன். இந்தியா முழுக்க, காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும், அந்த பக்கம் இருக்கிற வைஷ்ணவி டெம்பிள்லேருந்து எல்லாம் ப பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கத்துலேருந்து காசி ராமேஸ்வரத்துலேருந்து அப்புறம் இந்த மலை அந்த மலை இந்த எல்லா மலைக்கும், திருவண்ணாமலை மட்டும் கிடையாது, எல்லா மலைக்கும் சுற்றி சுற்றி காடு மலையெல்லாம் சுற்றி கடைசியாக பொதிகை மலை போய் அகஸ்தியரோட அனுகிரகத்தால் ஞானம் பெற்று நம்ம வந்து அந்த மாதிரி சுற்றிட்டு வந்ததுக்கப்புறம் என்ன வரும்னாக்கா, தாமரை இலை மேலே இருக்கிற தண்ணி எப்படி ஒட்டாதோ அந்த மாதிரி இந்த உலகத்தில் யாருக்கிட்டையும் அவ்வளோவா ஒட்டாமல் ஒட்டு ஒட்டுதல் இல்லாமல் மேலோட்டமாக வாடுற வாழ்க்கையை நம்ம உணர்ந்து கொண்டோம். ஆனாலும் ஜீவனம்னு நமக்கு ஒன்று தேவைப்படுது, வருமானம்னு நமக்கு ஒன்று தேவைப்படுது. அதுக்காக ஒரு தொழிலை பண்ணுறோம். மேலே வந்து ஜோசியராக இருப்போம், உள்ளுக்குள்ளே வந்து நம்ம சித்தாந்தம் வேறையாக இருக்கும். நம்மளோட சித்தாந்தம் வேறு. சித்தாந்தத்தின் அடையாளமாக நமக்குன்னு ஒரு உடை உடுத்தி இருப்போம். அது உடை காவி உடை. காவியில் தான் பெரும்பாலும் இருப்போம் நம்ம. ஆனால் ஜோசியராக இருக்கும்போது என்ன பண்ண முடியும்? அது தேவையில்லாதது. அவ்வளோ பெரிய குவாலிட்டி வந்து ஒரு ஜோசியருக்கு தேவை கிடையாது. எது ஒரு துறவி சன்னியாசி அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு தோற்றமோ அல்லது ஒரு குவாலிஃபிகேஷனோ ஒரு சாதாரணமாக வாழ்க்கையை வாழணும்னு வரக்கூடிய ஒரு ஜோசியருக்கு, ஜோசியம் கேட்டு வரக்கூடிய பலன் கேட்டு வரவர்களுக்கு அவ்வளோ பெரிய ஞானம் தேவையே கிடையாது. அதனால் அதெல்லாம் ஒன்றும் காட்டிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நாம் நம்ம நிலையில் இருக்கிறோம், ஜோசியராக இருக்கிறோம், ஜோசியருக்கு ஏற்ற மாதிரியான தோற்றத்தோடு சாதாரணமாக இருக்கிறோம், அவ்வளோதான். இது இதுதான் தோற்றம் உருவாக்குற விதம். அந்த மாதிரி பல துறையில் இருக்கிறாங்க. எங்கள் ஏரியாவில் ஒருத்தர் டைலர் இருந்தார் ஒரு காலத்தில். பெரிய பிஸ்னஸ் டைலர், சினிமாக்காரங்களுக்கெல்லாம் பயங்கரமாக தைச்சி கொடுத்தவராக இருந்தார். பிற்காலத்தில் என்ன ஆனார்னாக்கா, அவர் தொழிலில் நஷ்டம் ஏற்பட்டுச்சு. நஷ்டம் ஏற்பட்டப்போ யாரையோ கூப்பிட்டு வந்து வாஸ்து பார்த்தார். அதில் அவர் ஆகிட்டு அவர் கடைசியாக இன்றைக்கி வந்து வாஸ்து தந்தையாக மாறிவிட்டார். அந்த அளவுக்கு பெரிய வாஸ்து நிபுணராக மாறிவிட்டார் அவர். ஏதோ ஒரு வாழ்க்கையில் வந்து ஏதாவது ஒன்று நடந்தால் தான் அவங்கள வந்து அடுத்த நிலைக்கு மாற்றுறாங்க. கடவுள் வந்து எப்படி மாற்றுறாங்க? அவங்களுக்கோட வாழ்க்கையில் ஏதோ ஒரு சம்பவங்கள் நடக்கும்போது தான் மாறுறாங்க. அதில் ஒரு ஞானம் கிடைக்கிது. முன்னாடி சொன்னேனே இளையராஜா, அவர் வந்து இசையில் ஞானி மட்டும் இல்லாமல் அவர் ஆன்மீகத்தில் ஞானி தான். அவர் ஆன்மீகத்தில் தான். அவரோட ஞானம் நமக்கு புரியாது. புரிஞ்சவங்க அவரை சாமின்னு கூப்பிட்டுக்கிறாங்க. புரியாதவங்கெல்லாம் அவரை இசை ஞானி இளையராஜான்னு மரியாதை கொடுத்துக்கிட்டு அப்படியே இருப்பாங்க. அடுத்தவங்களோட ஞானம் நமக்கு புரியாது. அடுத்தவங்களுடைய இது நமக்கு தெரிஞ்சதுக்கு நமக்கு ஞானம் இல்லாமல் கூட போகலாம். எது எப்படியோ. ஆனால் தோற்றம் ரொம்ப முக்கியம்னு முதல்லயே சொல்லிட்டேன், இப்பயும் சொல்கிறேன். குறைஞ்சபட்ச தோற்றங்கிறது எல்லா தொழிலுக்கும் ரொம்ப முக்கியம். அந்த தோற்றத்தோடு தான் இருக்கணும். ரெண்டாவது, தோற்றத்தை பார்த்தே முழுமையாக ஏமாந்து போகாதீர்கள். அது உங்களுடைய அறியாமையும் மூட நம்பிக்கையும் குறிக்கும். நன்றி, வணக்கம்.